TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆதார் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் ஆதார் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணுறது ரொம்ப அவசியம். இது தெரியாமல் நீங்கள் ஆதார் சென்டருக்கு போயிட்டு லைனில் நின்னீங்க அப்படின்னா மூணு நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்க ரொம்ப சிம்பிளாக வந்து உங்களுடைய அந்த டாக்குமெண்ட்ஸை வாங்கிட்டு கம்பேர் பண்ணிவிட்டு நேம் மிஸ்மேட்சாக இருக்குது, போயிட்டு வாங்க, சேஞ்ச் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. அதாவது உங்கள் குழந்தைக்கு ஆதார் எடுக்கணும் அப்படின்னா குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டும் உங்களுடைய ஆதார், பேரண்ட்ஸுடைய ஆதார், அம்மா அப்பா யாரோடைய ஆதாரை வந்து நம்ம அதோட அட்டாச் பண்ணி எடுப்போம். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய நேம் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆதார்லேயும் இருக்கணும். ஆதாரில் உங்களுடைய பேர் பாரதி ஜே அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் ஜே டாட் பாரதி அப்படின்னு இருக்குது அப்படின்னா உங்களால் ஆதார் எடுக்க முடியாது உங்களுடைய குழந்தைக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்று ஆதாரில் சேஞ்ச் பண்ணணும், இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய பேரை இனிஷியலை பின்னாடி மாற்றணும். அதாவது ஆதாரில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி மாற்றணும், இல்லைனா பர்த் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படி மாற்றணும். ஸோ இதை பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் உங்கள் குழந்தைக்கு ஆதார் எடுக்க முடியும். இதுக்கு வேறு சொல்யூஷன் என்ன, எதில் மாற்றுறது பெஸ்ட்டு அப்படின்னா ஆதாரில் மாற்றினீங்க அப்படின்னா பேன் கார்டில் லிங்க் பண்ணுறப்ப உங்களுக்கு இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மற்ற டாக்குமெண்ட்டோட லிங்க் பண்ணுறப்ப இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட்டு என்ன அப்படின்னா உங்களுடைய குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டில் போயிட்டு உங்களுடைய இனிஷியலை முன்னாடியோ பின்னாடியோ ஆதாரில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆதார் சென்டர் போயிட்டு ஆதாரை வந்து எடுங்க. அதே போல் அட்ரஸும் வந்து ஆதாரில் இருக்கிற மாதிரியே வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்குதா அப்படின்றத கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயங்களையும் வந்து இனிஷியலாக வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய குழந்தைக்கு ஆதாரை எடுங்க. அதாவது புதுசாக ஆதார் எடுக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இப்போ போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி எடுத்தவங்க அப்டேட் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. புதிய ஆதாருக்கு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.